Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Bigg Boss தமிழில் வந்துட்டு எட்டு சீசன் முடிஞ்சிருந்தாலுமே கண்டிப்பாக முதல் சீசனை யாருமே மறந்துருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு முதல் சீசன் பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒருத்தவங்க தான் பிக் பாஸ் ரைசா. ஸோ இவங்க வந்துட்டு நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு படங்களை வந்துட்டு குறிப்பிட்டு கூட வந்துட்டு சொல்லலாம். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல இவங்க விஐபி டூ படத்தில் வந்துட்டு கஜோலுக்கு அசிஸ்டண்ட்டாக நடிச்சிருப்பாங்க. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு படத்தில் ஹீரோயினாக கூட நடிச்சிருந்தாங்க பிக் பாஸ் ரைசா. ஆனால் அதுக்கப்புறமா இவங்களை வந்துட்டு எந்த ஒரு படத்துலையுமே பார்க்க முடியல. அந்த படத்தில் கூட வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சுங்க. பட் ஆனால் பட வாய்ப்புகள் இப்போ அவங்களுக்கு சுத்தமாக எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு வந்துட்டு எதுவும் சினிமா ஈவெண்ட்டில் கூட இவங்களை பார்க்கவே முடியதில்லை. ஸோ பட வாய்ப்புக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டத்தில் இறங்கிட்டாங்க. இவங்களுடைய உச்சக்கட்டம் அப்படின்றது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா அடல்ட்ஸ் ஒன்லி, அதாவது ஆபாசம் நிறைந்த அளவுக்கு போயிருக்கு. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கமாக இருக்கட்டும் இல்லை ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக்னியாக தான் இருக்கும், டூ பீஸாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு உச்சக்கட்ட ஆபாசம். அது மட்டும் இல்லாமல் படத்துக்கு தேவைன்னா நான் படுக்கை அறை காய்ச்சல் நியூடா அடிக்கிறதுக்கு கூட தயார் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க நடித்த படம் உங்களுக்கே நல்லா தெரியும் பார்த்துருந்தீங்கன்னா. ஸோ அதுவே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட் ஒன்லி கண்டென்ட் தான். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு உச்சக்கட்டமாக இருப்பாங்க. ஸோ பாத்ரூம் சீன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு உதட்டு முட்டை காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தும் எதுக்காக இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் இன்னும் சரியாக வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றது தான் எதுவுமே புரியல. பக்கத்துக்கு ரொம்ப நல்லா தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்துட்டு இப்படி ஆபாசத்தில் இறங்கியிருக்காங்கன்றது மட்டும் நல்லாவே தெரியுது. So whatever it is, என்ன இருந்தாலுமே இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க கவர்ச்சி மட்டுமே இருந்தாலும் சினிமாவில் பத்தது கிடையாது, டேலண்ட் மட்டுமே இருந்தாலும் பத்தது கிடையாது. எல்லாமே வந்துட்டு சரிசமமான முறையில் இருக்கணும். பட் எல்லாமே இவங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சு இருந்தாலும் ஏன் இவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றது தான் ரொம்பவே கஷ்டம். ஸோ நாளுக்கு நாள் வந்துட்டு இவங்களுடைய கவர்ச்சி வந்துட்டு அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. இன்னும் எந்த அளவுக்கு போகனே தெரியல. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.